இரவு வேளை இவனை விட்டுவிட்டு எங்கே செல்கிறோம்? தோ அவனை விட்டுவிட்டு எங்கே செல்கிறோம்? என் கண்ணையே உன்னிடம் ஒப்படைக்கிறேன். இரவில் நாங்கள் போனாலும் உன்னை மறக்க மாட்டோம் செல்லமே. இந்தா. ம் உங்களை விட்டுவிட்டு எங்கே போகிறோம்? இது அல்லவோ சுகம், சுகமா சுகம். இரவில் சுகம், இரவில் சுகம். நிறுத்தி விட்டோம், நிறுத்தி விட்டோம். எங்கு போகிறோம், எங்கு போகிறோம்? பாருங்கள் கிழவன் இளைஞன் ஆட்டம். பாருங்கள் அந்த கிழவன் இளைஞன் ஆட்டம் manjummal boys எடுத்துள்ளார். ஆனால் இந்த இளைஞி கிழவி ஆட்டம் அவர் பின்னால் போய் கொண்டு இருக்கிறேன். மீண்டும் எங்கு வந்துள்ளோம் பாருங்கள், எங்கு வந்துள்ளோம் பாருங்கள். யாரும் இல்லை என்று நினைத்தால் அங்கு எங்களை போல் பைத்தியங்கள். பாருங்கள், என்னிடம் இருந்து திருடி கொண்டு எங்கு செல்கிறார்? Chips chips. அறுபது வயது கொண்டாட போகும் இந்த கிழவன் இளைஞன் ஆட்டம் பட்டி ஆட்டம் ஆரம்பிக்கும் முன்பே பாருங்கள் குழந்தை ஆட்டம். பவன்டோ, தண்ணி, பிஸ்கெட். மீண்டும் நாயாட்டம். இரவில் நாங்கள் நாய் மனிதராட்டம் வீட்டில். எங்களை போல் பல பைத்தியங்கள். முடியாது முடியாது, கை வலிக்கிறது, கை வலி. பாருங்கள், எல்லாம் உள்ளே செல்கிறதுங்கள். என்னால் தூக்க முடியவில்லை அதை. நான் என்ன செய்வேன்? ஏழுமலை வெங்கடாஜலபதி தரிசனம் செய்கிற மாதிரி படிப்படியாக ஏறணும். நாலஞ்சு ஃப்ளோர். எவ்வளோ கஷ்டம் பாருங்க, எவ்வளவு படி. இந்த பேர் வீட்டில் ப நைட்டு படிக்க மாட்டோம். ஆனால் இந்த படி ஏறி சினிமாவுக்கு ரெண்டு பேரும் சினிமானா அப்படி கழுத்து இருக்கிறாங்க. என்ன போங்க அப்பா, ஏறி வந்து விட்டோம். திரை விலகி விட்டது பாருங்க. மீண்டும் அதே இருட்டு. கிழவா பார்த்து இறங்கு கிழவா.
கிழவா கிழவா பார்த்து இறங்கு கிழவா. வந்து விட்டோம் வந்து விட்டோம் இருட்டில் அட்வர்டைஸ்மெண்ட். இப்படி ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி நைட்டு தூங்காம இருந்தா நானும் என்னங்க பண்ணுவேன்? எல்லாம் இதனாலதாங்க, இந்த லூசுனாலேயேங்க ரொம்ப படுத்துறாங்க. மூணு வாரம் ஃபுல்லா ஓடுதான். அப்போ நிறைய கும்பல். பத்து நாற்பதுக்கு ஆரம்பிச்சு தூக்கமா வருது. ஆனா படம் நல்லா இருக்கு. இன்டர்வல்ல பக்கி என்னவோ திங்குது பாருங்க. எனக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்காது. இந்த பக்கி தூங்குது இன்டர்வல்ல. இப்படி ஒரு படம் தேவையா? பயந்து பயந்து பார்க்க முடியல, எடுக்கவே முடியல. ஏதோ ஒன்று இப்படி வருது. நம்ம நாய் நல்ல பெட்டில் தூங்குது, நம்ம இப்படி கஷ்டப்பட்டு தூங்குறோம். படம் முடிந்தது, இனிதே படம் முடிந்தது. Manjummel Boys real story it seems. Two thousand எயிட்டில் நடந்தது.
இது வந்து காப்பாத்தலாம். மஞ்சுமல் பாய்.
உய் உய் உய். Theatre full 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 full. அவ்வளவு கும்பல். நைட்டு கூட தூங்காம வந்து பார்த்துருக்காங்க எல்லாம். இன்றைக்கும் பாருங்க, இவன் லக்கியாட்டம் வீட்டுக்குள்ளே இருந்தான். நாங்கள்லாம் தான் நைட் ஷோன்ட்டு நாயாட்டம் வெளியில் போயிட்டோம். இவன் ஜாலியாக வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கான். நாங்கள் உள்ளே வரும்போது கண்ணெல்லாம் தூக்கத்தோட கதவை திறக்கிறான். எப்படி பாருங்க, பார்த்தீங்களா? ஒரே தூங்கின மூஞ்சியாக இருக்கா. இப்போதான் இதான் இப்போ மணி பாருங்க, மணி பன்னெண்டு ஒன்றரை இருக்கும். manjummal boys படம் பார்த்தோம். manjummal boys படம். manjummal boys எப்படி இருக்குன்னா, மூணு வாரமாக அந்த தேட்டரில் கும்பல் ஃபுல்லாக இருக்காங்க.
என்னோட செல்லு
இன்னைக்கு போய் பார்த்தாலும் ஃபுல்லாக அத்தனை சீட்டும் காலி. அப்படின்னா பாருங்கள், படம் என்னமா ஓடுது. மலையாள படம், தமிழ்லேயும் அப்பப்போ நிறையா வருது.
kerala வில் kerala வை விட தமிழ்நாட்டில் தான் ஜாஸ்தி ஓடிச்சு.
கொடைக்கானல் இல்லைண்ணே, கொடைக்கானலில் எடுக்கிறாங்க. குணா கேவ்ஸ். குணா கேவ்ஸ்னு ஏன் பேர் வந்ததுன்னா, அவர் யார், கமலஹாசன் அங்கே குணா படம், இது மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்னு பாட்டு அங்கே எடுத்திருக்காங்க பாருங்க அந்த இடம். அப்பயே அவர் ஏதோ அமானுஷ்யமாக இருக்குன்னு சொன்னாருன்னு சொல்லுவாங்க. இது ஒன்றும் இல்லை, friends போகிறாங்க வீட்டில் கொடைக்கானலுக்கு போகிறேன்னு திடீர்னு பிளான் பண்ணிட்டு போகிறாங்க. நான் போய் பார்த்தது ஒம்போதாந்தேதி நைட்டு, சனிக்கிழமை நைட்டு இருட்டில் போனோம். இப்போ பக்கத்தில் தேட்டரில் போய் பார்த்தோம். இப்போ அவ்வளவு கும்பல், அத்தனை அந்த நைட் டயத்துலேயும் ஹவுஸ்ஃபுல், எல்லா தேட்டர்லேயும் ஓடுது. ஆனால் எல்லா தேட்டரும் ஃபுல்லு அப்படி இருந்தது. என்ன அப்படி இந்த படத்தில் இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தா நல்லா தான் இருக்குது. அதாவது இந்த கமலஹாசன் எடுத்த அந்த குணா படத்தை எங்கே எடுத்தாரோ அந்த இடத்த பற்றியான கதை. அதாவது அவரோட குணா படம் எடுக்கும்போது அது பயங்கர ஃப்ளாப்பு. ஆனால் இப்போ அதுக்கு ஒரு இதாக செலுத்துகிற மாதிரி படம் வந்து அந்த பற்றி எடுக்கிற படம். அவர் எடுத்த இடத்துல அந்த குணா கேவ்ஸ், குணா படத்தை அந்த குணா கேவ்ஸ் பக்கத்தில் எடுத்து அபிராமி அந்த பாட்டு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல உள்ள அங்கே நடந்த கதையை எழுதுறாங்க. அது முன்னாடி கதை. அந்த இடத்துக்கு பேர் என்னன்னாக்க, அதுக்குள்ளேயும் பேசுகிறாங்க, ஆ கேளுங்க. அதான் அந்த இடத்துல நடந்த கதையே தான் விவரிக்கிறது இது. சொல்கிற மாதிரி அத்தனை பேர் friends நல்ல கொஞ்சம் அதுங்க எப்படிலாம் ஜாலியாக இருக்கணுமோ அப்படிலாம் ஜாலியாக இருந்துட்டு தடை செய்யப்பட்ட இடம்னு போட்ட இடத்துல போய் போகும்போது ஒருத்தர் அப்படியே குழியில் விழுந்துடுறாங்க. இந்த இதுக்கு பேர் முன்னாடி மதிகெட்டான் சோலைன்னு இருந்தது. இந்த மதிகெட்டான் சோலைனா அது உள்ளே போகிறவங்கெல்லாம் திரும்பி வர மாட்டாங்களாம். ரொம்ப கஷ்டம்பா, அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்கப்பா, பயங்கர அமானுஷ்யம் பிடிச்சுருப்பாங்க. அது என்ன காரணம்னாக்கா, அது ஆளடிக்கு மேலே சருகா இருக்கிற இடத்துல இவங்க காலை வைக்கும்போது குழியான இடத்துல போய் குழியில் விழுந்துடுறாங்களாம். அந்த மாதிரி குழியில் விழுந்து friends கண்ணால் பார்த்து அது அவன் குழியில் விழுறத பார்த்துட்டு எப்படியாவது அவனை வெளியில் எடுக்கணுன்ட்டு ஒரு ஃப்ரெண்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே போகிறான். இதுதாங்க கதை. அந்த ஆனால் அதை நல்லா எடுத்திருக்காங்க. உள்ளே அப்படி இறக்கும்போது நான் அப்படி கண்ணை சொருகி தூங்கிட்டேன். பயம் வேறு எனக்கு, ஏன்னா தடால் புடால்னு மூஞ்சியெல்லாம் செவுத்துல முட்டுது. அதனால் எனக்கு ஒரு பயத்தில் அப்படியே கண்ணன்னு தூங்கி அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் எழுந்து பார்த்தேன். நல்லா தான் இருக்குது படம், சூப்பராக இருக்குது, போய் பார்க்கலாம், எல்லாரும் போய் பார்க்கலாம். என்னோட வந்த என் பொண்ணு சொல்கிறா, அடுத்த வாரம் அதை ரெண்டாவது வாட்டி வா போய் பார்க்கலான்னு. பார்த்த மறுநாள் அந்த குணா cave ஊருக்கு போயிட்டா. ஏய் எங்கேயான உன் ஃப்ரெண்ட்ஸோட அங்கே போயிடாதடின்னு பயந்தேன் நான். நல்லா இருக்கு படம். அதாவது இதுக்கு இன்னொரு பேர் சாத்தான் கிச்சன்னு வைப்பாங்களாம், வச்சுருக்காங்களாம். பல பேர் வந்து அடுத்தவங்க வீட்டு சமையலறைய கண்டபடி பேசுவாளுங்க. அவளுகளுக்கு இது இது மாதிரி டீசெண்டாக சொல்லுங்கள், சாத்தான் கிச்சன்னு. இந்த இடத்துக்கு சாத்தான் கிச்சன்னு ஏதோ பேர் வச்சுருக்காங்க. முன்காலத்தில் இருந்தது, இப்போ வந்து அதை கிரில் போட்டு மூடியாச்சு. அதுதான் அப்படி ஒரு பயங்கரமான இடத்த பற்றி ஒரு கதை, பயங்கரமான கதை. நல்லா போகலாம், போய் பார்க்கலாம். ஓ என்னை பொறுத்தவரையும் ஒரு வாட்டி தாங்க பார்க்கலாம். இவங்கெல்லாம் என்னவோ ரெண்டு வாட்டி பார்க்கலாம், மூணு வாட்டி பார்க்கலான்னு அதெல்லாம் என்னத்தை தான் பார்க்குறதோ. ஒரு வாட்டி பார்க்கலாம், அருமையாக இருக்குது, போயிட்டு வாங்க. அந்த கமலஹாசன் அவ்வளவு தைரியமாக அங்கே இருந்து அந்த காலத்திலேயே முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்திருக்காரு. இதுக்கெல்லாம் நல்ல அந்த படம் எடுக்கிறது, நடிக்கிறது, இதுக்கெல்லாம் அவர் பெஸ்ட்டு. அரசியலில் வந்து ஆட்டம் போட்டால் டான்ஸு காலி.
ஓ, டிட்டால் இல்லையா?
மக்கள் சக்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டிட்டால்.